வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஸ்மைல் இந்தியா சிபிஎஸ் பள்ளியின் தாளாளர் திரு நந்தகுமார் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் ஆண்டு விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் பூங்கோடு அருகில் அமைந்துள்ள ஸ்மைல் இந்தியா பள்ளியின் சிபிஎஸ்இ சிபிஎஸ்இ பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக வேலூர் விஐடி துணைத் தலைவர் ஜி வி செல்வம் அவர்கள் மற்றும் டாக்டர் எச் ஜி ஜெய ஹரீஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். ஸ்மைல் இந்தியா சிபிஎஸ்இ பள்ளியின் தாளாளர் திரு நந்தகுமார் அவர்கள் இந்த விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு அழைப்பாளர்களை சிறப்பாக வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், பாட்டு போட்டிகள், எழுத்துப் போட்டிகள் இது போன்ற சிறப்பு வாய்ந்த போட்டி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பாக மேடையில் அழைப்பாளர்கள் முன்னாடி சிறப்பாக அவர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினார்கள். இதில் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஆண்டு விழாவை சிறப்பித்தார்கள். இறுதியாக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி சிறப்பு செய்த அனைவருக்கும் ஸ்மைல் இந்தியாவின் தாளாளர் திரு நந்தகுமார் அவர்கள் சிறப்புகள் செய்து வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டன. சிறப்பான முறையில் ஆண்டு விழாவை சீரும் சிறப்போடும் இப்பள்ளியில் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருவதை பெற்றோர்கள் மனதார வாழ்த்தினார்கள். செய்திக்காக ஆற்காடு அடுத்த பூங்கோடு அருகில் அமைந்துள்ள ஸ்மைல் இந்தியா சிபிஎஸ் பள்ளி ஆண்டு விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.